அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கடையில் மற்றவங்க கிட்ட சரக்கு கேட்டால் அது கெத்து சைனீஸ் கேட்டால் அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறையா பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்க இல்லையா டெய் அந்த ஊர்காயை தொட்டு நாக்கில் வச்சோன்ன கொஞ்சம் மரியாதையாக பேசுடா மானம் கட்டுறவன் ஒரு ஊர்கா கூட வாங்க வக்கில்லாமல் எதுக்கு வாங்கினு சப்புக்கு போகிறான் எம்மா எதுக்காங்க நம்ம என்ன அடிச்சீங்க ஏன்டா ரொம்ப ஓவராக போகிற அவனை சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது டேய் அந்த ஊர்காயை தொட்டு நாக்கில் வச்சது நான் தான்ண்டா என்னது அது நீங்களா என்னன்னே நீங்கள் முதல்ல சொல்ல வேண்டியது தானே டேய் நீங்களா இந்த அளவுக்கு கழுவி ஊற்றுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலடா என்னாலேயே தாங்க முடியல அதான் பிரேக் போட்டேன் இதை நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கலனே ஆமாம் என்னென்ன நடந்தது ஏண்டா அவன்னா விளக்கமாக சொல்லியிருப்பானே அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குற அவரே ஊர்கா மேட்ற மட்டும்தானே சொன்னாரு ஆஹா பாதியை மறைச்சிருக்கான ஐயா ஏண்டா அவன் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதை மட்டும் சொல்லியிருக்கானு நான் கஷ்டப்பட்டு குஸ்காவா காஞ்சு வாங்கின கட்டிங்க நான் தொட்டு நாக்கில் வச்ச அந்த ஊறுகாய்க்கு பதிலாக எடுத்து மடக்குன்னு குடிச்சிட்டான்டா அதை சொன்னானாடா அதை எங்ககிட்ட சொல்லலண்ணே கட்டிங்க குடித்தது மட்டும் இல்லாமல் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு போயிருக்கான் ஆசையோட சரக்கடிக்க போன எனக்கு கடைசியில் தொட்டு நாக்களை வச்ச ஊருக்கு அதான்ண்டான் மிச்சம் அனே ஊருக்குள்ளே குடிகாரங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாம் தீக்கணுன்னு இப்போ தான் சொன்னீங்க அதுக்குள்ளே உங்கள் மேலேயே ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானே அவன் நான் யாருன்னு தெரியாமல் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான் வரட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் என்ன சொல்லிட்டு போனா சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானே ஆஹா அப்போது இப்போ ரிட்டன் இங்கே வருவான் வரட்டும் அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும்

தலைவனாக இருக்கவே லாய்க் இல்லை ஏய் மிஸ்டர் எதை எதோட முடிச்சு போடுற ஆ எனக்கு இந்த பேர் பிடிக்கவே இல்லை ஹலோ எல்லாேருக்கும் பிடிச்சி தான் இந்த பேரை வச்சிருக்கோம் ஆமாம் அது என்ன நாக்கு மூக்க குடிக்கார சங்கம் ஹலோ மிஸ்டர் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா இல்லை என்னை பேட்டி எடுக்க வந்தியா நீ குடிக்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை போனால் போகுதுன்னு விடுற இல்லைன்னா என்ன கூட்டிகிட்டு போய் ஒரு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும் வாங்கி கொடுப்பியா என்ன ஹலோ நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்கிறேன் கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும் புரியுதா ஊறுகாய் தோட்டா எங்கே வைக்கிறோம் நாக்கில் தானே வைக்கிறோம் அத்தான் நாக்கை அப்புறம் குடிக்கையில் எதை பிடிக்கிறோம் முக்கை அதனால் மூக்கு நாக்கு முக்கு இது ரெண்டும் தான் குடிக்க ரொம்ப அவசியம் அதனால தான் நாக்க குடிகார சங்கம்னு வச்சிருக்கோம் அ அற்ரா நாக்கு முக்க அற்ரா நாக்கு முக்க அர்ற அற்ரா நாக்கு முக்க ஏ அர்ரா அற்ரா அர்றா அற்ரா நாக்கு முக்க போதுமா அடிக்கிறதுக்கும் நாக்க மூக்குக்கும் எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா யாரோ எதையோ நினச்சி பாட்டு போட்டால் நீ அந்த பாட்டை உன் சங்கத்துக்கு சாதகமாக்கிக்கிட்டியா சரி அதெல்லாம் போகட்டும் என்னோடய விஷயம் என்னாச்சு என் கட்டிங் எடுத்து குடிச்சிட்டலப்பா அதை எப்படி நான் கட்டிங்க குடிக்க போகிறேன்னு உண்மையை சொல்லிட்டு குடித்தேன் ஆனால் நீ தொட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தொட்டு நாக்கில் வச்ச புரியுதா ஆஹா பயன்ட்டை பிடிச்சிட்டான ஐயா ஒருவேளை தொட்டு நாக்கில் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கணுமோ அப்படி சொல்லியிருந்த இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது கட்டிங்கும் நம்மளை விட்டு போயிருக்காது என் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லலைன்னா நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கோம் என்ன அது கோர்ட்டுக்கா எப்பா இத்தனை ஊறுகாய் தொட்டதுக்கு கோர்ட்டுக்கு போவேன்றியப்பா நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு தான் போகணும் புரியுதா ஏப்பா செலவு ரொம்ப ஆகுமே செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல இதை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் என்னது எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவியா ஆமாம் செலவு பண்ணிவிட்டு மொத்தமாக பில்லை போட்டு உங்ககிட்ட வாங்கிடுவேன் ஆஹா நம்ம காசுலேயே கோர்ட்டுக்கு போக பார்க்குறானாய்யா ஆஹா நாம் ஊறுகாய தொட்ட பிரச்சனை உலகத்துக்கே தெரிஞ்சிடும் போல் இருக்குது ஐயா பேசாமல் இவங்ககிட்டயே சரண்டராகிட வேண்டியது தான் எப்போ எதுக்குப்பா கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நீயே ஒரு தீர்ப்பை சொல்லீங்க என்னது தீர்ப்பை சொல்ல சொன்னால் ரொம்ப யோசிக்கிறான் ஆஹா எக்கச்சக்கமாக யோசிச்சு ஏடா கூடமாக தீர்ப்பை சொல்லிடுவானோ கடவுளே தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரணும் தீர்ப்பை தள்ளி போடுறேன் கூடிய சீக்கிரமே மறுபடியும் ரெண்டு பேரும் சந்திப்போம் வரட்டுமா ஆஹா ஊருகா பிரச்சனைய ஊற வச்சுட்டு போயிட்டானே ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்